மாண்புமிகு ஜனாதிபதி இலங்கை
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்யும் மற்றொரு கூட்டம் இன்று மாலை யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியில் நடைபெற்றது.
கௌரவத்திற்கு பாத்திரமான அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வருகை யாழ் மண்ணிலே எங்களுடைய உடுப்பிட்டி பிரதேசத்திலே இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
අනුර කුමාර දිසානායක මගේ මිත්‍ර මේ යාපනයට ආවා. එයා කිව්වා හැබැයි දකුණේ වෙනසක් සඳහා ජනතාව පෙළගැසී තිබියදී ඒ වෙනසට එරෙහිවන්ට බවට ඔබ පත් වුණොත් කුමන මනෝභාවයක් දකුණේ ජනතාව තුළ ස්ථාපිත වෙයිදැයි සිතන්න.
எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்க இங்கு வந்திருந்தார். அவர் ஒரு விடயத்தை கூறினார். தெற்கில் மக்கள் வாக்களிப்பதற்காக அணிதிரண்டிருக்கும் பொழுது அந்த மாற்றத்துக்கு எதிராக நீங்கள் இருந்தால் தெற்கு மக்கள் மத்தியில் எவ்வாறான மனநிலை ஏற்படும் என்று சிந்தியுங்கள் என்று கூறினார்.
ඒ වෙනසට එරෙහිවුවන් ලෙස, ඒ වෙනසට විරුද්ධ වූවන් ලෙස යාපනයේ හඳුන්වන එකට ඔබ කැමතිද?
அந்த மாற்றத்துக்கு எதிரானவர்களாக யாழ் மக்கள் அடையாளப்படுத்தப்படுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று அவர் கேட்டார்.
උතුර හඳුන්වන එකට ඔබ කැමතිද? මේක බලහත්කාරකමක්, තර්ජනය කිරීමක්.
வடக்கு அவ்வாறு அடையாளப்படுத்தப்படுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா எனவும் கேட்டார்.
අපි ඇවිල්ලා 2010 කිව්වා යාපනයේ ජනතාවට සරත් ෆොන්සේකට ඡන්දෙ දෙන්න කියලා.
இது அச்சுறுத்தல் விடுக்கும் செயல், இது வற்புறுத்தும் செயல்.
ඔබ සරත් ෆොන්සේකට ඡන්දෙ දුන්නා සිංහල මිනිස්සු මහින්ද රාජපක්ෂට ඡන්දෙ.
2010ஆம் ஆண்டு பொன்சேகாவுக்கு வாக்களிக்குமாறு நாம் கூறினோம். மக்கள் பொன்சேகாவுக்கு வாக்களித்தனர்.
මහින්ද රාජපක්ෂ මෙහාට ආවද සිංහල මිනිස්සු එක්ක යාපනයේ නැති කරන්න?
தெற்கு மக்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களித்தனர். தெற்கு மக்களுடன் சேர்ந்து மஹிந்த ராஜபக்ச இங்கு வந்தாரா இந்த யாழ்ப்பாணத்தை இல்லாமல் ஒழிப்பதற்கு?
2019 මේ ජනතාව සජිත්ට ඡන්දෙ දුන්නා. සිංහල ජනතාව ගෝඨාභයට ඡන්දෙ දුන්නා. ගෝඨාභය ආවේ නෑ මෙහෙට දෙමළ මිනිස්සු නැති කරන්න.
2019ஆம் ஆண்டு யாழ் மக்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தனர்.
ඇයි අනුර දිසානායක මෙහෙම කතා කරන්නේ?
சிங்கள மக்கள் கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்களித்தனர்.
ජනතා විමුක්ති පෙරමුණ තර්ජනය කරන්න පුරුදු වෙලා තියෙනවා. ඉස්සෙල්ලා අනුර කුමාර දිසානායක දිනන්නේ නෑනේ.
கோட்டாபய தமிழ் மக்களை ஒழிப்பதற்கு இங்கு வரவில்லை.
එහෙම දකුණුත් නෑනේ.
ஏன் அனுர திசாநாயக்க இவ்வாறு பேசுகின்றார்?
ජනාධිපති මම කියනවා මේ රටේ යාපනයේ ජනතාව, උතුර ජනතාව අපි සම්පූර්ණ නීති ආරක්ෂාව තියෙනවා කියලා.
ஜேவிபியினர் ஏன் இவ்வாறு மக்களை அச்சுறுத்த பழகியுள்ளனர்? முதலாவதாக அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற மாட்டார் அல்லவா?
ජනතා විමුක්ති ලැජ්ජ වෙන්න ඕනේ.
அதற்கான அறிகுறிகளும் இல்லை.
මෙහෙම ඇවිල්ලා තර්ජනය කරන්නේ.
ஜனாதிபதியாக நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
ඒකට ඉඩ දෙන්නේ නෑ.
யாழ்ப்பாண மக்கள் வடக்கு மக்களுக்கு முழுமையாக சட்டத்தினூடாக பாதுகாப்பு இருக்கின்றது.
මගේ මිත්‍ර අනුර කුමාර දිසානායකට මම කියනවා දෙමළ ජනතාවගෙන් උතුරේ සමාව ඉල්ලන්න කියලා.
மக்களை அச்சுறுத்தியமைக்காக ஜேவிபி வெட்கப்பட வேண்டும்.
මගේ මිත්‍ර අනුර කුමාර දිසානායක මහත්මයාට මම කියනවා සිංහල මිනිස්සු ගාව ගත්තට සිංහල මිනිස්සුගෙත් සමාව ඉල්ලන්න කියලා.
எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நான் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். வடக்கு மக்களிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
යාපනයේ ජනතාව තමන් කැමති විදියට ඡන්දෙ දෙන්න පුළුවන්.
சிங்கள மக்களையும் இதில் சேர்த்து கொண்டுள்ளமையினால் அவர்களிடமும் எனது நண்பர் அனுரகுமார மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ කරන ගමන් මම මතක් කරනවා
யாழ்ப்பாணத்து மக்கள் தாம் விரும்பியபடி வாக்களிக்க முடியும். இவை அனைத்தையும் பாதுகாப்பதற்காக 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு முன்பாக புள்ளடிடுமாறு நான் ஞாபகப்படுத்துகின்றேன்.
මේ සියල්ලම ආරක්ෂා කරන්න 21 වෙනිදා ඇවිල්ලා ගෑස් සිලින්ඩරේ ළඟ කතරේ ගහන්න කියලා.
பொது வேட்பாளர் என்ற ஒருவரை ஆதரித்துக் கொண்டிருக்கிற வேளையில சில தமிழரசு கட்சியில உறுப்பினர் கௌரவ சுமந்திரன் அவர்கள் ஓடி போய், அதாவது பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் கூட வர முதல் எதிர்க்கட்சி தலைவருக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். வடமாகாணத்தை சேர்ந்த ரிஷாட் பதுரின் அமைச்சராக இருக்கட்டும், கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஹக்கீம் அமைச்சராக இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கணும் நிபந்தனை அடிப்படையில். ஆனால் வடக்குல மட்டும் தமிழரசு கட்சியில இருந்த கௌரவ சுமந்திரன் அவர்கள் எந்த ஒரு நிபந்தனையும் அற்று எங்களோட மக்களுக்கு என்ன தேவை என்ற கோரிக்கையும் வைக்காம நிபந்தனை அற்ற ஆதரவை கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். இது தமிழ் மக்களுக்கான ஒரு துரோகம் அல்லவா? ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை தாங்கள் வைத்திருப்பதென்ற ஒரு மாயையை நெய்த்துக் கொண்டு தாங்கள் இன்றைக்கு எங்களை தமிழ் மக்கள் எல்லாரையும் ஒரு புதக்குழிக்குள்ள தள்ளுறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. அந்த சூழ்ச்சிக்குள் எங்களுடைய தமிழ் மக்கள் போக மாட்டார்கள்ன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்றேன்.